ஃபஸ்ட்டு இந்த ரசம் பண்ணுறதுக்கு தக்காளியை வதக்கிக்கலாம். அதுக்கு அடுப்பு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு பழுத்த தக்காளியை சேர்த்துருக்கேன். இப்போது இந்த தக்காளியில் உள்ள இந்த ஸ்கின்னு வந்து லைட்டாக வதங்கணும். அந்தளவுக்கு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா திருப்பி போட்டு எல்லா பக்கமும் வதங்குற மாதிரி வதக்கிக்கோங்க. இதே மாதிரி சேம் மெத்தடில் நீங்கள் ரசம் வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா ஒரு பவுலில் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இதில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். அந்த தக்காளி கரைக்கும்போது கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே சேர்த்து கரைச்சி விட்டுக்கோங்க. ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கரைச்சி விட்டதுக்கப்புறமா அந்த தக்காளி லைட்டாக தோல் இருக்கும் இல்லையா, அந்த தோலெல்லாம் நல்லா புழிஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து தனியாக புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. எதுக்குன்னு நான் அப்புறமேல சொல்கிறேன். இப்போ இதில் இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு, இந்த ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் ஒன் டீஸ்பூன் சீரகம், முக்கால் டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு நாலு பல் பெரிய பல் பூண்டு, ஒரு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த மிளகு ஜீரகத்தையும் ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வரமிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து சும்மா ஒரு ஓட்டு மட்டும் ஓட்டிட்டுலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ரசம் தாளிச்சிடலாம். ஆல்ரெடி தக்காளி வதக்குன எண்ணெய் கொஞ்சம் இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஆஃப் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரொம்ப வெந்தயம் சேர்த்துடக்கூடாது, கசக்கும். ஒரு வரமிளகாவை ரெண்டாக கிள்ளி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. அதுக்கப்புறமா நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிற மிளகு, ஜீரகம், பூண்டு அந்த விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள்.
இப்போ அது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம தக்காளியை புளிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த தக்காளியையும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தக்காளி தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி சேர்க்கும் போது அடுப்பு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அந்த ரசம் வந்து ஊற்றும் போதும் சின்ன ஒரு சவுண்டு வரும் இல்லையா, அதுதான் வந்து ரசத்துக்கு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது இந்த மாதிரி நுரக்கட்டி வந்தோடனே டக்குன்னு ஆஃப் பண்ணிடாதீங்க. ஒரு கொதியல் வரணும். அந்த நுரக்கட்டி வந்து எல்லா இடத்துலையும் கொதியும் தெரியுமா, அந்த அப்போது வந்து நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மறுநாள் ஆனாலும் ரசம் கெடாது, அந்த பச்சை ஸ்மெல் அடிக்காது. அவ்வளோதாங்க. இதுக்கு சைடிஷாக ஒரு சூப்பரான பொரியல் பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, ஒரு வந்து ஒரு அஞ்சு பல் பூண்டு நல்லா இடித்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிச்சுக்கலாம். அந்த பூண்டு வந்து எண்ணெயில் வந்து நல்லா பொரியணும். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை லைட்டாக வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இதில் உருளைக்கிழங்கு சேர்த்துலாம். உருளைக்கிழங்கு சின்ன சின்ன பீஸாக மேலே தோல்லாம் சீவிட்டு சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். உப் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம் ஒரு மூணு நிமிஷத்துக்கு. இடையில ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்துட்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் கத்திரிக்காய் சேர்த்துக்கிறேன். நான் உருளைக்கிழங்கை எந்த சைஸுக்கு கட் பண்ணி சேர்த்தனோ அதே சைஸுக்கு நான் வந்து கத்திரிக்காயையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எதுக்காக உருளைக்கிழங்கு முன்னாடியே சேர்த்துக்கிட்டேன்னா, உருளைக்கிழங்கு வந்து வேகிறதுக்கு டைம் ஆகும், கத்திரிக்காய் சீக்கிரமாகவே வெந்துடும். நம்ம சின்ன சின்ன பீஸாக தான் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போது இந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம், அந்த கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு.
உப்பு பத்தலைன்னா ஒரு தடவை உப்பு செக் பண்ணிவிட்டு திரும்ப உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்து நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த டைமில் ஒரு கால் டீஸ்பூன் மிளகா சாரி மஞ்சத்தூள், ஒன் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன் ஒன் டீஸ்பூன் வெறும் மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இந்த மசாலா தூள் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் வந்து நான்ஸ்டிக்கில் செய்கிறதுனால நான் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நான் வந்து வதக்கி விடுறேன். நீங்கள் அலுமினிய கடாயெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.